ஒருவேளை உணவு, தண்ணீர் கூட கிடைக்காமல் பசியால் காசா மக்கள் துடிப்பதை இந்த உலகம் அமைதியுடன் பார்த்து வருகிறது. இந்த நூற்றாண்டு காணாத மிக மோசமான நிலை இதுவென்று சர்வதேச அமைப்புகள் வேதனை தெரிவிக்கின்றன. இதுவரை பட்டினியால் மட்டும் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 80 பேர் குழந்தைகள் என்பது துயரத்தின் உச்சம். 5 லட்சம் பேர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருப்பதாக உலக சுகாதார அமைப்பு கவலை தெரிவிக்கிறது. இஸ்ரேல் தாக்குதலில் குடியிருப்புகள் அனைத்துமே உருக்குலைந்து காணப்படும் நிலையில் முகாம்களில் அமைக்கப்பட்டுள்ள குடிசைகளில்தான் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். காசாவுக்கு உள்ளேயும் வெளியேயும் டன் கணக்கில் உணவுப் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் அவற்றை விநியோகிப்பதை இஸ்ரேல் இராணுவம் தடுப்பதாக தன்னார்வல அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன.